வணக்கம். இந்த கடல் பயணம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விடுமுறை நாட்கள்லாம் முடிஞ்சு நம்ம முதல்ல வந்து இப்போ தாங்க அந்த கடலுக்கு போகிறோம். அது இல்லாமல் இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாலாம் இருக்காது, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். மீன்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கல இந்த முறை. வழக்கமாக பார்த்திங்கன்னா விடுமுறை முடிஞ்சு நம்ம வந்து கடலுக்கு போனோம் அப்படின்னா மீன்கள் நிறைய கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி நிறைய கிடைக்கல. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா காற்று வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக இருந்தது. கடலும் ஓரளவுக்கு சீற்றமாக இருந்தது. நம்ம போட்டு கடலுக்கு போன பதினாறாம் தேதி நம்ம காலையில் விடியற்காலைல மீன் பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து கடலுக்கு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடலும் காற்றும் கொஞ்சம் சீற்றமாக, இன்னுமே கொஞ்சம் சீற்றமாக தான் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வீடியோ எடுக்க முடியல. சிறப்பாக வேறு எந்த மீன்களுமே இந்த முறை நம்ம வந்து பிடிக்கவும் முடியல. பிடிக்க முடியலன்னா பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பழங்களுக்கு வந்து சுத்தமாக தொழிலே இல்லை. முத நாளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப ஏமாற்றத்தில் தான் கடலில் இருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம இந்த வீடியோ தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியாத காரணம் என்னென்னா, காற்றும் கடலும் கொஞ்சம் வேகமாக வீசிக்கிட்டே இருந்ததுனால அதிகமாக வந்து வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் போட்டு எந்த அளவுக்கு ஆடுது அப்படிங்கிறது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடலில் நாங்கள் இருக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் வந்து பள்ளங்குழியாக இருக்கிற ரோட்டில் வந்து போனால் எப்படி இருக்கும், பிடிக்காம போனால் போயிட்டு இருக்கும்போது பயங்கரமாக ஆடும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இது மாதிரி தான் மீன்கள் கிடைச்சிது. நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மீன்கள் பிடிச்சிருக்கோம். அதில் வந்து இந்த இதுதான் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு பிறகு வந்து காலையில் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக மீன்கள் கிடைச்சது. இதுதான் ஃபஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் மீன்களே கிடச்சிருந்துது.
ஏறிச்சா?
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கவே முடியல. ஏதோ ஓரளவுக்கு நான் அதிக மீன்கள் நல்ல மீன்களாக கிடச்சிது அப்படின்னா முதல் வீடியோவாக வந்து நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்தளவுக்கு மீன்கள் எதுவுமே கிடைக்கல. இன்றைக்கி வந்து நம்ம கடலுக்கு திரும்ப வந்து கடலுக்கு போக போகிறோம். அப்படி நம்ம க கரையை வந்தோம். அந்த அந்த அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பான தொழிலாக இல்லை, லாபகரமான தொழில் பார்க்க முடியல. இந்த முறை வந்து திரும்பவும் நம்ம கடலுக்கு போக போகிறோம். இந்த தடவை வந்து நம்ம நிறைய மீன்கள் கிடைக்கும் நம்ம பார்க்குறோம். மீன்கள் கிடைச்சிது அப்படின்னா அடுத்தது நம்ம வந்து என்னென்ன மீன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து போடுவோம்.
ஏதாவது கூடை எடுத்து கூடையில் தள்ளி தூக்கி போடணும். டக்குன்னு குத்திருச்சுன்னா சரியாக போச்சு.
அந்த ஆமாம் சாமி போட்டுட்டு இந்த மீனை தர வராது. ஏ வாழை பிடிக்காது.
ஒரு கூடை எடு, கூடை எடுத்து பலவை எடுத்து அதை தள்ளி விட்டு அப்படியே எடுத்து போடணும்.
ஒரு நட்டு எடுத்து போடு, ஒரு நட்டு எடுத்து போடு, ஒரு நட்டு
அந்த ஓட்டையில் அங்கே மீன் விழுவுது அங்கே.
இந்த ஒரு சிறப்பு தேசம் எழுத்து மீன்.
ஆ.
அந்த மீனை லேசாக பேசி.